ஹிப்னாடிஸம் மனோவசியகலை. ஹிப்னாடிசத்தின் வரலாறு. ஹிப்னாடிசம் என்பது ஒரு மனிதனை தூங்காமல் தூங்கும் நிலை என்னும் கனவு காண்பது போன்ற ஒரு நிலைக்கு கொண்டு வருவது என்றும் முன்பதிவில் நாம் பார்த்திருந்தோம். இத்தகைய தூங்காமல் தூங்கும் நிலையை தமக்கு தாமே வரவழைத்துக் கொள்ளும் தன்மையை சில மனிதர்கள் பெற்றிருந்ததாக உலக வரலாறு கூறுகின்றது. ஆனால் அக்கால மக்கள் ஹிப்னாடிசத்தை மத காரியங்களுக்காகவும் மௌட்டிக நம்பிக்கைகளுக்காகவும் பயன்படுத்தி வந்தனர். அந்த நாட்களில் ஹிப்னாடிச அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான ரீதியாக நிரூபி நிரூபிக்கப்படவில்லை. சில குறிப்பிட்ட கற்களின் மீது கூர்ப்பார்வையை செலுத்தி தமக்கு தாமே ஹிப்னாடிச தூக்கத்தை அக்கால மனிதர்கள் வரவைத்துக் கொள்வார்கள் என கில்வெட்டர் என்பவர் கூறுகிறார். எகிப்து, ஐரோப்பிய நாடுகள் முதலியவற்றில் சில குறிப்பிட்ட பாத்திரங்களில் அல்லது படிகங்களில் கூர்ப்பார்வை செலுத்தி ஹிப்னாடிச தூக்கத்தை பெறும் வழக்கம் பழக்கத்தில் இருந்து வருகின்றது. பாரசீக நாட்டு மாகிகள் மத்தியிலும் கூர்ப்பார்வை மூலம் ஹிப்னாடிச நிலையை அடையும் பழக்கம் பல்லாயிரம் ஆண்டுகளாக நிலவி வருவதாக கூறப்படுகிறது. மேனாட்னீஸ் என்னும் கிறித்துவ பிரிவினர் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தமக்கு தாமே ஹிப்னாடிச ஆட்டோ ஹிப்னாசிஸ் செய்யும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என பிரியே பிரேயர் என்பவர் சொல்கிறார். கிபி பதினோராம் நூற்றாண்டு முதல் கிரீக்கு சர்ச்சிலுள்ள அநேக கான்வென்ட்டுகளில் தனக்கு தானே ஹிப்னாடிசம் உண்டாக்கும் முறை அனுபவத்தில் இருந்ததாக இ எஸ் பிஸ்கர் என என்பவர் கூறுகிறார். அவர்களின் தங்களுடைய தொப்புள்களில் கூர்ப்பார்வை செலுத்துவதன் மூலம் ஹிப்னாடிசம் செய்து கொள்வதில் மவுண்ட் ஏதாலிஸிலுள்ள ஹெஸ்காட்சட்ஸ் அல்லது ஒம்பாலா லைகெடிசஸ் என்பவர்களாலும் வல்லுநர்களாகவும் மூக்கின் நுனியில் கூர்ப்பார்வையை செலுத்தி தனக்குத்தானே ஹிப்னாடிசஸ் செய்து கொள்ளும் பழக்கத்தில் இந்தியாவில் யோகிகள் மத்தியிலும் பகீர் மத்தியிலும் தொன்று தொட்டு இருந்து வருவதாக டாக்டர் ஆல்பர்ட் என்பவர் தமது ஹிப்னாடிசம் எனும் நூலில் எழுதுகிறார். மானி மானிடவர்க்க பிரிவின் சிறந்த ஆய்வாளராகிய போர்லினை சார்ந்த பேராசிரியர் பாஸ்டியன் என்பவர் அநாகரிகளான் முதலிய மனிதர்கள் மத்தியில் ஹிப்னாடிச முறை நிலவி வருவதாக தமக்கு ஆராய்ச்சியின் மூலம் கண்டுபிடித்திருப்பதாக கூறுகிறார். ஸ்டோல் எனும் மற்றும் ஒரு மானிட வர்க்க ஆய்வாளர் தமது suggestion and hipnosis interest vulgar சைக்காலஜி என்னும் நூலில் ஆதிகாலம் தொட்டு மக்களிடத்தில் ஒவ்வொரு காலத்திலும் ஹிப்னாடிசம் முறை எவ்விதம் நடைமுறையில் இருந்து வந்திருக்கிறது என்று ஆதாரத்தோடு விளக்குகிறார். ஹிப்னாடிசம் என்னும் தூங்காமல் தூங்கும் நிலையை மனிதன் அடையும் பழக்கம் உலகில் தொன்று தொட்டு இருந்து வந்தபோதிலும் இம்முறையில் அடிப்படை தத்துவம் அறிவியல் முறையில் அக்காலங்களில் விளக்கப்படவில்லை. ஹிப்னாடிச நிலையை அடைபவர்களுக்கு ஒரு அபார சக்தி தனிப்பட்ட முறையில் இருப்பதாக மற்ற மக்கள் நம்பினர். மக்களின் ஹிப்னாடிச சம்பந்தமான அறிவின்மையை தவறான முறையில் பயன்படுத்தியவர்களும் தொன்று தொட்டு உலகில் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதையும் இங்கு நாம் நினைவிற்கொள்ள வேண்டும். உலகில் பல நாடுகளில், குறிப்பாக நமது நாட்டிலும் கணக்கு சொல்லும், குறி சொல்லுதல் போன்ற சில பழக்கங்கள் ஆங்காங்கே காணப்பட்டன. சீனர்கள் மங்கோலியர்களின் ஹிப்னாடிச முறையை பழகி வந்திருப்பதாக ஸ்டோல் கூறுகிறார். மேற்கு போர்னியாவில் வாழ்ந்த சீனர்கள் தமக்கு தாமே ஹிப்னாடிச முறையை வருவித்துக் கொண்டு பிறர் பிணிகளை நீ நீக்கி வந்ததாகவும் தூரத்து நிகழ்ச்சிகளை தெரிந்து பேசியதாகவும் தெரிகிறது. மணிலாவில் நெடு நாட்களாக வாழ்ந்து வந்த ஸ்டோலுக்கு தெரிந்த ஒரு பெண்மன தூக்கமின்மை நோய்க்காக தாக்கஸ் இனத்தைச் சார்ந்த மாதினால் ஹிப்னாடிஸ் பண்ணப்பட்டதாக ஸ்டோல் கூறுகிறார். பண்டைய கால எகிப்தியர்கள் தமது கைகளை நோயாளியின் தலையில் வைத்து மந்திரிப்பதன் மூலம் நோய்களை நீக்கி வந்திருந்தார்கள். இவ்வழக்கம் கிமு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிசிக்கு முன்பதாகவே இருந்ததாக மருத்துவ நூல்கள் கூறுகின்றன. பிரான்ஸ் நாட்டை ஆட்சி செய்த முதலாவது பிரான்சிஸிலிருந்து பத்தாவது சார்லஸ் வரையிலுள்ள அரசர்கள் பிறரின் தலையில் கையை வைத்து அவர்கள் நோயை நீக்கி வந்த வந்தார்களாம். அனைத்து வரலாற்றிலும் மருந்து எனும் பெயர் ஆசீர்வதிப்பதாகவும் இரு இனத்தவர்களுக்கிடையே பொறாமையை ஊட்டிவிடும் வழக்கத்தை கொண்டிருந்ததாகவும் விராய்ட் என்பவர் கூறுகிறார். மேற்கண்டவர்களிலிருந்து உலகில் பல பாகங்களிலும் ஹிப்னாடிசத்தை மக்கள் தாம் அறிந்தோ அறியாமலோ ஏதோ ஒரு வழியில் பின்பற்றி வந்திருக்கின்றனர் என்பது ஹிப்னாடிசத்தை நல்லன் செய்வதற்கு மக்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
குறிப்பிட்ட சில மனிதர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அபார சக்திகள் இருப்பதாக ஒவ்வொரு காலத்திலும் மனிதர்கள் நம்பி வந்திருக்கின்றனர். அவ்விதம் அபார சக்திகள் வாய்க்கப்பட்டவர்கள் ம மக்களால் பெரிதும் மதிக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் நோயாளிகளின் மீது மூச்சு விடுவதன் மூலம், நோயாளிகளை தொடுவதன் மூலம் நோயாளிகளின் நோய் நீக்கும் இம்முறை வழக்கத்தில் இருந்து வந்ததாக பாரி என்பவர் எழுதுகிறார். இஸ்லாமியர்களுக்கும் தர்வேஷ்களுக்கும் மந்திரித்து நோயாளிகள் மீது வாயால் ஊதுவதன் மூலம், அவர்களை தமது கைகளால் தொடுவதன் மூலம், தமது பாதங்களை நோயுற்றவர்களின் சிரசின் மீது வைத்து வைப்பதன் மூலம் நோயாளிகளை சுகம் அடைய செய்தார்கள். டாக்டர் ஆல்பர்ட் மோர் எழுதுகிறார். இந்த பத்திரியில் சொல்லப்பட்ட முறைகளை பற்றி நேர்முக வகுப்பில் இவ்விதமாக சொல்கிறார். தொன்று தொட்டு உலகில் ஹிப்னாடிசம் முறை வழக்கில் இருந்த போதிலும் ஹிப்னாடிசம் முறையில் அமைந்துள்ள உண்மையை அறிவியல் அடிப்படையில் நிறுவி உலகிற்கு உண்மையை விளக்கிய பெருமை டாக்டர் மெஸ்மர் அவர்களையே சாரும். அவர் காலத்திலேயே ஒரு பாதிரியார் தமது கைகளால் நோயாளிகளின் மேனியில் தடவி விடுவதன் மூலம் நோயாளிகளின் பிணிகளை நீக்குவதாக கேள்வியுற்று அப்ப அப்பாதிரியாரின் முறையை மெஸ்மர் நேரில் சென்று பார்த்தறிந்தார். அதை பற்றி மெஸ்மர் தீவிரமாக ஆராய்ச்சி செய்து அனிமல் மெக்னடிசம் அல்லது வைட்டல் மெக்னடிசம் என்றும் சித்தாந்த நிறுவி இங்கிலாந்தைச் சார்ந்த பிரைட் எனும் டாக்டர் ஒரு சப்ஜெக்ட் மீது கூர்பார்வையை செலுத்தியதினால் செலுத்தியதனால் அவர் ஒரு குறிப்பிட்ட தூக்க நிலையை அடைகிறார். தமது அனுபவத்தில் கண்ட அதற்கு ஹிப்னாடிசம் என்று பெயர் வைத்தார். இம்முறையை மெஸ்மரிசம் முறையோடு சேர்த்து பல மருத்துவர்கள் கையாள்கின்றனர். நாளுக்கு நாள் ஹிப்னாடிசம் முறையை வளர்ச்சியுற்று பல துறைகளில் பயன்படுத்திய பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. பிராணாயாமத்தின் மூலமாகவோ மெடிடேஷன், தியானங்கள், யோகா, மூச்சு பயிற்சி இவைகளினால் சேர்க்க சேமிக்கப்பட்டிருக்கும் மின்காந்த அலைகளை நம் உடலில் இருந்து அடுத்தவர்கள் மீது பாய்ச்சுவதாலும் வசிய வார்த்தைகள் கூறுவதாலும் அவர்கள் உள்மனம், வெளிமனம், ஆழ்மனம் இம்மூன்றிலும் பதிந்து உட்சென்று அவர்களுக்கு மனதில் இருக்கும் நோய்களை விரட்டி அடிக்க முடியும். அது மட்டுமல்ல அல்லாமல் அவர்களின் மனதில் ஆழ் மனதில் பதிந்திருக்கும் பழைய நினைவுகளும் பாதிப்படைந்த நினைவுகளும் வெளிக்கொண்டு வந்து அதை நீக்கவும் செய்ய இந்த ஹிப்னாடிசத்தை பயன்படுத்தினார்கள். ஹிப்னாடிசத்தின் மகிமையை வைத்து ஒரு சிலர் அதிகமாக ஒரு பொருளையோ அல்லது எதையோ ஒரு பொருளை பார்த்து அவர் மிரண்டு வருகின்றார் என்றால் பூச்சி, புழு, பாம்பு, மிருகங்கள் இவற்றைக் கண்டு ஒரு மனிதன் பயப்படுகின்றான் என்றால் அதை ஹிப்னாடிசத்தின் மூலமாக ஹிப்னாடிஸ் செய்யப்பட்டு அவர்களின் ஆழ் மனதில் பதியப்பட்டு அந்த பயத்தை வெளிக்கொண்டு வந்து மற்றொரு முறை அதை பார்க்கும்போது அவர்களுக்கு பயம் என்பது வராது என்பதை இந்த ஹிப்னாடிசத்தின் மூலம் கண்டுபிடித்த இன்னும் அரிய தகவல்கள் இதில் அமைந்திரு மறைந்திருக்கின்றன. ஹிப்னாடிசத்தின் இது போன்ற இன்னும் அரிய தகவல்கள் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.